Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சோயா மீல்ஸ் கிரேவி தான். இது ரைஸுக்கு, சப்பாத்தி, பூரி எல்லாம் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். சரி, எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு தண்ணியில் நல்லா வெந்நீர் சூடு பண்ணி அதில் இந்த சோயா மீல்ஸை போட்டுக்கிறேன். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இப்படி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இருக்கட்டும். த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போது அதில் உள்ள தண்ணியை நல்லா பிழிஞ்சு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதை பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு இந்த பிழிஞ்சு வச்சுருக்க சோயா மீல்ஸை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். நிறம் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஓகே, இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம். கடுகு ஜீரகம் பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுறேன். ரெண்டு பச்சை மிளகாவை நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்றேன். இது வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகட்டும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா நல்லா வேகட்டும். நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பச்சை வாசனை போகட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போது அந்த வறுத்து வச்சுருக்க சோயா மீல்ஸை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போது கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தனி மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். மசாலா நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். உங்களுக்கு குழம்பு எந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அப்படி சேர்த்துக்கோங்க. கிரேவியாக வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. குழம்பு மாதிரி வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விடணும். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு செக் பண்ணிக்கோங்க உப்பு எப்படி இருக்குன்னு. தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. சோயா மீல்ஸ்லாம் நல்லா வெந்துருச்சு. கலந்து விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. சுவையான சோயா மீல்ஸ் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு பக்காவான சைட் டிஷ். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். Subscribe for more videos. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள்.